Hi, I'm Shankari, Sanmitha Fashions, Vengaivasal, Chennai. போன வீடியோல நம்ம ஒரு பேசிக் பிளவுஸ்க்கு என்னென்ன மெஷர்மெண்ட் வேணும் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ அந்த மெஷர்மெண்ட்டை எப்படி ஒரு பாடி ஃபோம் வச்சு மெஷர் பண்றது அப்படிங்கிறத காட்டுறேன். நான் பாடி ஃபோம்ல மெஷர் பண்றேன். நீங்க உங்களுக்கு யாருக்கு ஸ்டிச் பண்ணணுமோ அவங்கள ஸ்ட்ரைட்டா நிக்க வச்சு நீங்க மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. ஸோ மெஷர்மெண்ட் எடுத்து பண்ணும்போது உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து தெரிய வரும். வாங்க எப்படி மெஷர் பண்றது அப்படிங்கிறத நான் பாடி ஃபோம்ல எக்ஸ்பிளைன் பண்றேன். ஃபர்ஸ்ட் நீங்க யாரை மெஷர் பண்றீங்களோ அவங்கள ஸ்ட்ரைட்டா நிக்க வச்சுக்கோங்க. எடுத்த உடனே நம்ம வந்து ஃபுல் லென்த் தான் எடுக்க போறோம். ஸோ ஃபுல் லென்த் எடுக்கிறதுக்கு அவங்கள பேக் சைடு அப்படியே திரும்பிக்கோங்க. ஸோ பேக் சைட்ல அவங்கள திருப்பிக்கிட்டு கரெக்டா வந்து அவங்க நெக்கு வந்து ஸ்ட்ரைட்டா பார்த்த மாதிரி இருக்கணும். அப்பதான் உங்களுக்கு வந்து மெஷர்மெண்ட் எடுக்கும் போது கரெக்டான மெஷர்மெண்ட் உங்களுக்கு கிடைக்கும். அவங்க கீழே குனிஞ்சோ இல்ல வேற எந்த பக்கமாவது பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டான மெஷர்மெண்ட் கிடைக்காது. அதனால அவங்கள கரெக்டா ஸ்ட்ரைட்டா நிக்க வச்சுட்டு ஸ்ட்ரைட்டா பார்க்க சொல்லுங்க. அதுக்கப்புறமா நீங்க சென்டர் ஷோல்டர்ல உங்களோட இன்ச் டேப்பை வந்து பிளேஸ் பண்ணிக்கோங்க. பிளேஸ் பண்ணிட்டு எவ்வளோ லென்த் உங்களுக்கு வேணுமோ அதுதான் நம்மளோட ஃபுல் லென்த். நான் வந்து 13.5 வந்து எடுக்க போறேன். இந்த பாடி ஃபார்முக்கு 13.5 எடுத்தோம்னா கரெக்டா இருக்கும். அதனால நான் 13.5 எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன மெஷர்மெண்ட் வேணுமோ, எந்த அளவுக்கு ஃபுல் லென்த் வேணுமோ அதை நீங்க எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் நமக்கு தேவையான மெஷர்மெண்ட் வந்து பேக் சைட்ல ஷோல்டர் மட்டும் நம்ம எடுப்போம். ஸோ அதை நம்ம எடுத்துருவோம். ஷோல்டர் வந்து கரெக்டா ஸ்லீவ் ஸ்டார்ட் ஆகிற பாயிண்ட்ல இருந்து தான் நம்ம எடுக்கணும். நம்மளோட கை எங்க ஸ்டார்ட் ஆகுதோ, ஸோ ரைட் ஹேண்டும் லெஃப்ட் ஹேண்டும் எங்க ஸ்டார்ட் ஆகுதோ அந்த இடத்துல தான் நம்ம வந்து ஷோல்டர் எடுக்கணும். அப்பதான் நமக்கு கரெக்டா வரும். ஸோ பாடி ஃபார்ம்ல பாத்தீங்க அப்படின்னா 15 இன்ச் வருது. ஸோ நீங்க யாருக்கு எடுக்கிறீங்களோ அவங்களோட மெஷர்மெண்ட்டை கரெக்டா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அவங்கள ஃப்ரண்ட்ல திருப்பிக்கோங்க. அவங்கள ஃப்ரண்ட்ல திரும்பி நிக்க சொல்லிட்டு சேம் பேக் சைட்ல எப்படி அவங்க ஸ்ட்ரைட்டா பாக்குறாங்களோ அதே மாதிரி தான் ஃப்ரண்ட் மெஷர்மெண்ட் எடுக்கும் போதும் அவங்க ஸ்ட்ரைட்டா தான் நிக்கணும், ஸ்ட்ரைட்டா தான் பார்க்கணும். எந்த காரணத்தை கொண்டும் அவங்க கீழேயோ சைட்லயோ பார்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு வந்து மெஷர்மெண்ட்ல இஷ்யூஸ் இருக்கும். ஸோ அதனால நீங்க மெஷர்மெண்ட் எடுக்கும் போது முடிஞ்ச வரைக்கும் ஸ்ட்ரைட்டா இருக்கிறங்க, ஸ்ட்ரைட்டா இருக்க சொல்லி சொல்லுங்க. ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா செஸ்ட் ரவுண்ட் வந்து பார்க்க போறோம். இதை செஸ்ட் ரவுண்டுன்னு சொல்லுவோம், வித்துன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ டேப்பை வந்து எந்த அளவுக்கு நீங்க டைட்டா ஹோல்ட் பண்றீங்களோ அந்த அளவுக்கு ஹோல்ட் பண்ணிட்டு நீங்க இந்த மாதிரி இந்த இடத்துலதான் நீங்க வந்து செஸ்ட் ரவுண்ட் எடுக்கணும். எந்த காரணத்தை கொண்டும் நீங்க அபெக்ஸ் லைனை வந்து செஸ்ட் ரவுண்டா நீங்க வந்து எடுத்துடக்கூடாது. கரெக்டா ஆர்ம் ஹோலுக்கு ஹைல வச்சுதான் நீங்க செஸ்ட் ரவுண்ட் எடுக்கணும். ஸோ இந்த பாயிண்ட் தான் நம்மளோட செஸ்ட் ரவுண்ட். ஓகேங்களா? ஸோ இது எவ்வளவு வருது அப்படிங்கிறத பாத்துக்கோங்க. எனக்கு 36 இன்ச்சஸ் வருது பாடி ஃபார்ம்ல. ஸோ அதை நான் எடுத்துக்க போறேன். நெக்ஸ்ட் வந்து முக்கியமானது ஹிப் ரவுண்டு. ஸோ இது நிறைய பேருக்கும் செஸ்ட் ரவுண்டு ஹிப் ரவுண்டு ஒரே மாதிரியும் வரும், வேரி ஆகியும் வரும். அதனால ஹிப் ரவுண்ட் ரொம்ப முக்கியம். ஸோ நீங்க ஹிப் ரவுண்டையும் கண்டிப்பா எடுத்துக்கோங்க.
எனக்கு இதுல ஹிப் ரவுண்ட் பாத்தீங்கன்னா 29.5 வருது. ஸோ நான் அதை எடுத்துக்க போறேன். ஓகேங்களா? ஸோ டேப்பை வந்து லூஸ் விட்டுறாதீங்க, முடிஞ்ச வரைக்கும் நல்லா டைட்டா ஹோல்ட் பண்ணி எடுங்க. உள்ள ஒரு விரல் விடுறோம், லூஸ் விடுறோம், அந்த மாதிரி எல்லாம் நம்மளோட மெஷர்மெண்ட்டுக்கு தேவை கிடையாது. ஸோ டைட்டான பாடி மெஷர்மெண்ட் தான் நான் எடுப்பேன். அதை வச்சுட்டு எவ்வளோ is allowance கொடுக்குறோங்கிறத நான் நெக்ஸ்ட் ஃபார்முலா வரும்போது நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ மெஷர்மெண்ட்ஸ் மட்டும் நீங்க நோட் பண்ணிக்கோங்க. இதுக்கடுத்து நம்ம ஆம்கோல் எப்படி மெஷர் பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்ல போறேன். ஆம்கோலும் சேம் அதே மாதிரி நல்லா டைட்டா வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம ஷோல்டரோட எண்ட்ல இருந்து இந்த மாதிரி நீங்க மெஷர் பண்ணணும். ஸோ எனக்கு 18 இன்ச்சஸ் வருது, நான் அதை மெஷர் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம் என்னன்னா அபெக்ஸ் லைன். அபெக்ஸ் லைன் உங்களுக்கு தெரியணுன்றதுனால நான் நீடில் வச்சு பஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ இதுதான் நம்மளோட அபெக்ஸ் லைன். ஸோ நம்ம யாருக்கு மெஷர் பண்றோமோ அவங்களோட அபெக்ஸ் லைன் ரொம்ப முக்கியம். Apex length and apex point வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ என்னோட அபெக்ஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 9.5 வருது. நான் 9.5 வந்து மெஷர் பண்ணி வச்சுக்கிறேன். ஸோ இங்க 9.5னா இங்கேயும் 9.5 தான் வரும் அப்படின்றது கிடையாது. சில பேருக்கு வேரி ஆகும். ஹெவி பஸ்ட் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா வேரி ஆகும். நீங்க அதை வந்து யாருக்கு மெஷர் பண்றீங்களோ அவங்கள பொறுத்து நீங்க எடுத்துக்கோங்க. ஸோ ரெண்டு பக்கமுமே நீங்க மெஷர் பண்ணீங்கன்னா ரெண்டு தடவை பேட்டர்ன் போடுற மாதிரி இருக்கும். ஸோ அப்ராக்சிமேட்டா மோஸ்ட்லி எல்லாருக்கும் சேமா தான் வரும். ஸோ 9.5 வந்து நான் வச்சிருக்கேன் என்னோட மெஷர்மெண்ட்ல. Next apex length. So இந்த பாயிண்ட்ல இருந்து இந்த பாயிண்ட்டுக்கு நமக்கு வர்றதுதான் அபெக்ஸ் லென்த். அது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு 7.75 வருது. ஓகேவா? 7.75 இன்ச் வந்து எனக்கு வந்திருக்கு. ஸோ இது நமக்கு ஃப்ரண்ட்ல டாட் வைக்கிறதுக்கு, கப் வைக்கிறதுக்கு, பிரின்சஸ் லைன் மேக் பண்றதுக்கு எல்லாத்துக்குமே இந்த apex length and apex width வந்து நமக்கு கண்டிப்பா தேவை. ஸோ அதை நீங்க எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஸ்லீவ் லென்த். ஸ்லீவ் லென்த் நம்ம எவ்வளவு வைக்க போறோமோ அதை ஷோல்டரோட சென்டர் பாயிண்ட்ல இருந்து அப்படியே டவுன்வர்ட்ஸ்ல நீங்க மெஷர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்லீவ் லென்த் வந்து கிடைச்சிரும். ஓகேங்களா? இப்ப நான் 10 இன்ச்சஸ் எடுக்கிறேன் அப்படின்னா இதுதான் என்னோட ஸ்லீவ் லென்த். நெக்ஸ்ட் வந்து ஸ்லீவ் வித் பாத்தீங்கன்னா எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துல வச்சுட்டு நீங்க மெஷர் பண்ணுங்க. இது வந்து எனக்கு 9.5 வருது. Thank you friends. உங்களுக்கு இதுல ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, நான் இன்னும் டீடைல்டா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். பாய்.